Hello world for ever. ஒரு மனிதனுக்கு 30 வயசு வரையும் தான் அந்த எலும்போடைய அடர்த்தி, எலும்போடைய தேய்மானம், எலும்போடைய வலு எல்லாமே வந்து கரெக்ட் லெவலில் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து எலும்போடைய தேய்மானம் வந்து அதிகரிக்கும், எலும்போடைய அடர்த்தி வந்து குறையும். ஸோ இதனால தான் எலும்பு சம்பந்தமான பல வலிகள், மூட்டு வலி முதல் கொண்டு எல்லா வலியுமே வந்து மேக்சிமம் வருது. ஸோ இதுக்கு வந்து எலும்புக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து கால்சியம். ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு 1200 மில்லி கிராம் இந்த அளவுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து எடுத்துக்கிட்டா தான் அவங்களுடைய அந்த எலும்பு வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ அது போக இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். Anyway, Pandi Statement. So இந்த எலும்போடைய அடர்த்தி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கடின வேலையை விட, அதாவது உட்கார்ந்த இடத்துலயே வந்து வேலை செய்யறதை விட நிறைய வந்து உடம்பால பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து நிறைய வந்து உடம்பு வந்து செஞ்சாதான் வந்து 30 வயசுக்கு மேலே வந்து அந்த எலும்போடைய தேய்மானம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது, கரெக்டான லெவலில் இருக்கும். என்னதான் நீங்கள் வந்து கால்சியம் சத்து நிறைந்த உணவுகள் எடுத்துக்கொண்டாலுமே. பட் இந்த கால்சியம் சத்து நிறைந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா பால், தயிர், முட்டை. ஸோ இதுதான் வந்து மேக்ஸிமம் எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இதை விட வந்து அதிகமான ரிச்சாக வந்து கால்சியம் வந்து எந்த உணவுப் பொருட்கள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா எள்ளு, அகத்திக்கீரை, ஸோ இதெல்லாம் வந்து அதிகமான கால்சியம் வந்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். ஸோ இப்போ வந்து எள்ளு உருண்டை இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா வந்து அதிகமான கால்சியம் வந்து அதில் வந்து இருக்குது. அகத்திக்கீரை அகத்திக்கீரை வந்து நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாவே போதும், அதில் வந்து அதிகமான கால்சியம் வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் எல்லோருக்கும் தெரிஞ்சது பால், முட்டை, தயிர். தயிரில் வந்து அதிகமான கால்சியம் வந்து இருக்குது. பட் பால், முட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை கம்பேர் பண்ணும்போது, எள்ளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியான லெவல் தான் இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நட்ஸ் வகைகளில் நிறையா, அதாவது விதைகள் ரிலேட்டடானதில் வந்து அதிகமான கால்சியம் இருக்குது. ஸோ உலர் திராட்சை, நெல்லிக்காய், ஆரஞ்சு, ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், ஸோ இதுல வந்து அது போல் பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து அதிகமான கால்சியம் வந்து பழங்கள்ல வந்து அத்திப்பழங்கள்ல வந்து அதிகமான கால்சியம் சத்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து பயிர் வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுண்டல், பச்சை பட்டாணி, ஸோ பயிர் வகைகள் என்னென்ன இருக்கோ ஸோ அதுலெல்லாம் வந்து ஒரு மிதமான லெவல் வந்து கால்சியம் சத்து வந்து இருக்குது. ஸோ பழங்களில் ஆரஞ்சு, நெல்லிக்காய், ஸோ இதோட நமக்கு விட்டமின் சியும் வந்து நமக்கு தேவை. ஸோ இந்த பழங்களில் வந்து இதெல்லாம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சியும் வந்து இருக்குது. நம்ம உடம்புல உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின் சி இது வந்து எலும்புகளுக்கு வந்து நல்ல துணை புரியும். ஸோ அதனால இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது மூலியமாக எலும்புகள் வந்து நல்லா பலப்படமாக இருக்கும். ஸோ எலும்பு தேய்மானம் வந்து அந்த அளவுக்கு வராது. ஸோ இதை விட ஆண்களை விட பெண்களுக்கு வந்து வயசாகும்போது அந்த எலும்பு தேய்மானம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை வந்து எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை வந்து எடுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ மேக்ஸிமம் நம்ம எடுத்துக்கிறது நிறைய உணவுப் பொருட்கள் வந்து கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுப் பொருட்கள் தான் எடுத்துக்கிறோம். பட் அதுதான் சீக்கிரமாக பசி ஆறுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய கீரை வகைகள் இருக்குது. கீரை வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, ஸோ இந்த மாதிரி கீரைகள்லாம் அதிகமான கால்சியம் சத்து வந்து இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை, நம்ம தினம் யூஸ் பண்ணக்கூடிய கறிவேப்பிலை அதை வந்து சட்னியாக எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம கம்மியாக தான் வந்து குழம்பு இதுல எல்லாம் போடுவோம். பட் இது வந்து இதை வந்து சட்னியாக எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அதுலேயும் வந்து அது வந்து கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. கண்ணுக்கு நல்லது, நம்மளுடைய ஹேருக்கு நல்லது. ஸோ இதெல்லாம் இருக்குது. இது போல் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான இந்த ஃப்ரூட்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஃப்ரூட்ஸ்லேயும் வந்து இருக்குது, நட்ஸ்லேயும் இருக்குது. நம்ம எல்லா வகையான உணவுப் பொருட்களையுமே எடுக்கிறது மூலியமாக எல்லா வகையும்னா இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லாமல் பயிர் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு சில டைம் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்குவோம், ஒரு சில டைம் இந்த பயிர் வகைகள் மட்டும் எடுத்துக்குவோம். ஸோ அப்படி இல்லாமல் நமக்கு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் வந்து மேக்ஸிமம் எல்லோருமே வந்து கவர் பண்ணும்போது ஸோ அதில் வந்து நிறைய வகையான கால்சியம் வந்து இருக்குது. ஸோ அது போக ரொம்ப ஒரு முக்கியமான உணவுப் பொருட்கள் நம்ம சொல்லுவோம்ல, ஸோ இதெல்லாம் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஸோ அதில் மேக்ஸிமம் வந்து இந்த கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது போக விட்டமின் சியும் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு விட்டமின் சியும் விட்டமின் டி, ஸோ அதுக்கடுத்து இந்த கால்சியம், இது மூன்றுமே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது போல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்பப்போ வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, உடல் உழைப்பு வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ உடல் உழைப்பு வந்து அதிகமாக இருந்தாவே நிறைய நோய்கள்ல இருந்து வந்து நிறைய நோய்கள்ல இருந்து விடுபடலாம். ஸோ அதுபோல் இந்த ஆரோக்கியமான உணவு வகைகள் எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா முற்காலத்தில் வந்து இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சிறுதானியங்கள்லையும் அதிகமான கால்சியம் வந்து இருக்குது. ஸோ சிறுதானியங்கள், பயிர் வகைகள், ஃப்ரூட்ஸு, கீரைகள், ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது மூலியா நம்மளுடைய உணவு மூலியமாக நம்மளுடைய உடம்பு வந்து ஆரோக்கியமாக வந்து எப்பயுமே வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்து எலும்புங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமாக துணை புரியக்கூடியது. ஸோ அது வந்து எலும்பு வந்து தேய்மானம் ஆச்சு, எலும்போடைய அடர்த்தி வந்து கம்மியாகும் போது நமக்கு தான் பல பிரச்சனைகளே உண்டாகும். ஸோ அது வந்து 30 வயசுக்கு மேலே போகும்போது தான் இந்த மாதிரி பல ப்ராப்ளம் வந்து வெளிப்படும். ஸோ இதனால வந்து எல்லோருமே வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதில் சின்ன இன்ஃபர்மேஷன் ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.